ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த முருங்கைப்பூ வச்சு நம்ம ஒரு டிஷ் பண்ண போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து முருங்கைக்காய், முருங்கைக்கீரை இது எல்லாத்தையும் நம்ம உடம்புல வந்து சேர்த்துப்போம். ஆனால் அந்த பூவை வந்து நம்ம அந்த அளவுக்கு கண்டுக்கிறது கிடையாது. ஆனால் இதோடைய மருத்துவ குணம் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இதை வந்து உடம்புல சேர்த்துப்பாங்க. ஸோ இதோடைய மருத்துவ குணத்தை இந்த வீடியோ லாஸ்ட்டில் நான் சொல்லியிருக்கேங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதை நாங்கள் எப்படி சமைச்சு சாப்பிடுவோன்றதை இதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நான் அந்த பூவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஸோ இந்த வதங்கின பூலாம் சேர்க்க வேணாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதையா பார்த்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாங்க. ஸோ கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். தேவைன்னா பச்சை மிளகா சேர்க்கலாம், ஆனால் காஞ்ச மிளகா சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ காஞ்ச மிளகா சேர்த்துட்டு ஒரு 2 வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதை வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து முருங்கை பூ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த முருங்கைப்பூ வந்து சேர்க்கறதுனால நம்ம உடம்புல ஃபஸ்ட்டு ஏற்படக்கூடிய விஷயம் என்னென்னா விட்டமின் ஏ வந்து கிடைக்குது. உடல் வலி, உடல் சோர்வு, மனசோர்வு இந்த பிரச்சனை எல்லாமே இது வந்து தீக்குதாங்க. ஸோ அது மட்டும் கிடையாதுங்க. ஸோ இது பார்வை சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் வந்து இது குணப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ சீக்கிரமாகவே வந்து கண்ணு வந்து இந்த பார்வை வந்து கம்மியாகுது இல்லைங்களா, சீக்கிரமாக கண்ணாடி போட்டுறாங்க. ஸோ அவங்களாம் இதை ரெகுலராக எடுக்கும்போது அந்த பிரச்சனை வந்து குறையுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, ஆண்கள் வந்து இது முக்கியமாக எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்மை குறைவுலாம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அவங்களுக்குலாம் இது ஒரு சிறந்த மருந்தாக வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆண்கள் வந்து இது ரெகுலராக எடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ இப்போ இந்த முருங்கை பூவை போட்டு நல்லா அந்த வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா வதக்கலாங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வரணுங்க. ஸோ சுருண்டு வந்ததுக்கப்புறமா நான் வந்து முட்டை சேர்க்க போகிறேன். ஸோ உங்களுக்கு முட்டை வேணாம் அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து இறக்கிக்கலாம். ஸோ இதிலே நீங்கள் சாப்பாடு போட்டு லைட்டாக பெப்பர் போட்டுக்கோங்க. ஸோ பெப்பர் போட்டு இறக்குனிங்கன்னா நல்லாயிருக்குங்க. ஸோ சாப்பாடு போட்டு அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் நான் அப்படியே இல்லாமல் முட்டை சேர்த்து நான் இறக்க போகிறேங்க. ஸோ எங்கள் வீட்டில் முட்டை சேர்த்தா எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. அதனால ஒரு 3 முட்டையை வந்து இதில் உடச்சி சேர்த்துக்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த முருங்கைப்பூ சாப்பிட போகிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக முட்டை சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த துவர்ப்பு வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அது தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் நான் வந்து முட்டை சேர்க்குறேன். ஏன்னா பசங்க வந்து சாப்பிடணும் இல்லைங்களா, அதனால தான். ஸோ வேறு ஒன்றும் இல்லை. ஸோ முட்டை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி அந்த பொடி மாஸ் இருக்குங்களா, அந்த மாதிரி நம்ம நல்லா பொடி மாஸ் மாதிரி பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தாராளமாக பெப்பர் வந்து சேர்த்துக்கலாங்க. ஸோ பெப்பர் சேர்த்துட்டு நல்லா வதக்கி ஒரு 5 நிமிஷம் நல்லா கிண்டி நம்ம இறக்குனா சூப்பரான முருங்கைப்பூ முட்டை பொரியல் ரெடி ஆகிடுங்க. ஸோ இதில் வந்து முருங்கைப்பூ போட்டிருக்கதே தெரியாதுங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. ஸோ மறக்காமல் இந்த டிஷ்ஷை வந்து வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் செய்யணும்னு இல்லை, உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு தாராளமாக சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலும் என்னங்க, இது உடம்புக்கு சேர்ந்தா அவ்வளோ நல்லதுங்க. ஸோ அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங் this video. Next வீடியோவில் சந்திப்போம். பாய்.